ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா காஞ்சிபுரத்துலேருந்து உத்திரமேரூர் செல்கிற வழியில் மாகரல் அப்படின்னு ஒரு கிராமத்துக்கு வந்திருக்கோம். இங்கே ஏன் வந்திருக்கோம்னா ஒரு நேர்த்தி கடன் நிறைவேற்றுறதுக்காக. எனக்கு தீராத தலைவலி இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த டைமில் இந்த கோயிலுக்கு வந்து வேண்டிக்கிட்டதால் எனக்கு அந்த தலைவலி பிரச்சனை முழுசாக தீர்ந்துச்சு. அதனால் நேர்த்தி கடன் செய்யறதுக்காக வந்திருக்கோம். இந்த கோயில் உடும்பீஸ்வரர் கோயிலுன்னு, திருமகரலீஸ்வரர் கோயில்னு, எறும்பீஸ்வரர் கோயிலுன்னு பல பேர்களால் அழைக்கப்படுறது. சிவனுக்காக வந்து அர்ப்பணிக்கப்பட்ட கோவில்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து லிங்கம் மானிட்டர் பள்ளி அப்படின்னா உடும்பு வால் அப்படின்ற உருவத்தில் காட்சி தராரு. அவரது மனைவி பேர் வந்து பார்வதி தேவி வந்து திரிபுர நாயகியாக சித்தரிக்கப்படுகிறார். இது ஏழாம் நூற்றாண்டில் நாயன்மார்களால் உருவாக்கப்பட்ட கோயில். இது பாடல் பெற்ற சிவாலயத்தில் இரநூத்தி எழுபத்தி ஆறாவது சிவாலயமாக கருதப்படுகிறது. இந்த தீர்த்தம் அக்னி தீர்த்தம்னு சொல்கிறாங்க. இந்த தீர்த்தத்தில் தினந்தோறும் நீராடி இறைவனை வந்து தரிசித்து வந்தால் கர்ம வினைகள் அனைத்தும் நீங்கும்ன்றதும் சாபங்கள் அனைத்தும் போ நீங்கும்ன்றதும் திண்ணமாக நம்பப்படுகிறது. அதே போல் கண் நோய்களை நீக்கும் தலமாகவும் விளங்குகிறது. இந்த இறைவனுக்கு செய்த அபிஷேக நீரினை பருகி வந்தால் நோய்கள் அனைத்தும் தீருன்றது ஐதீகமாக கடைபிடிக்கிறாங்க. அதே போல் இப்போ அண்மையில் நடந்த ஒரு செய்தி, சேலம் சுப்பிரமணியம் பிள்ளை அப்படின்றவர் இடுப்புக்கு கீழே செயலற்று போன நிலையில இந்த தலத்தில் வந்து இறைவனை வழிபட்டுட்டு வரும்போது அவருடைய உண உடல் பிணிகள் அனைத்தும் நீங்கி உடல் நலம் பெற்றதுன்ற செய்திகளும் அங்கே பொறிக்கப்பட்டிருக்கு. இப்போ உள்ளே போய் இறைவனை தரிசிக்கலாம். அதுக்கு முன்னாடி விநாயகர் பெருமானையும் முருகரையும் தரிசிச்சுட்டு நேராக திருமகரீஸ்வரர் உள்ளே தரிசிச்சுட்டு வரலாம். அவருக்கு ஏன் இந்த பெயர் காரணம் வந்ததுன்றதையும் இப்போ பார்ப்போம். இந்த தலத்துடைய தல விருட்சம் எலுமிச்ச மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. எலுமிச்ச மரமாக இருந்தாலும் பலா மரத்தை ரொம்ப அதிகமாக போட்டுறாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, இந்த பலாமரம் டைரக்டாக பிரம்மதேவரால் இந்த பலாமரம் கொடுக்கப்பட்டிருக்கு, அருளப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மரத்துடைய அப்படி என்ன சிறப்புன்னு கேட்டோன்னா, இந்த பலாமரம் வருஷத்துல முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் காய்க்கக்கூடிய சக்தி வாய்ந்த மரமாக இருந்திருக்கு. அதை தெரிஞ்ச ராஜராஜ சோழன் என்ன பண்ணியிருக்காரு, இந்த தெய்வீக கனியை நம்ம கிராமத்துல இருந்து ஒரு ஒரு நாளும் எல்லா பிராமணர்களும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிராமணர் இடத்துக்கு போய் சிதம்பரத்தில் இருக்கிற நடராஜர் சிவன் கோவிலுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நைவேத்தியமாக கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இங்கே வந்து அவங்க ரிட்டர்ன் வரணும். அந்த மாதிரியான கைங்கரியத்தை பல வருஷமாக தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வராங்க. அதனால் அந்த ஊரில் இருக்கிற பிராமணர்கள் மிகவும் துன்பப்பட்டுட்டு வந்திருக்காங்க. அந்த டைமில் ஒரு நாளைக்கு வந்து ஒரு சின்ன பையனுக்குடைய டேர்ன், அந்த பிராமண பையனுக்கு எடுத்துகிட்டு போய் சிதம்பரத்தில் இந்த பலாப்பழத்தை நைவேத்தியமாக கொடுத்துட்டு வரக்கூடிய டேர்ன் வந்திருக்கு. அப்போ அந்த பையன் என்ன சொல்ல நினச்சிருக்கான், இந்த மாதிரி எல்லாரும் கஷ்டப்படுறாங்களே, அதுக்கு நம்ம ஒரு தீர்வு கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுக்காக அந்த பலாமரம் இருந்தால் தானே இந்த மாதிரியான கைங்கரியத்தை பண்ண வேண்டியது இருக்குது. அதனால பராமர பலாமரத்தை எரிச்சிட்டான்.
விஷயம் கேட்டு அங்கே வந்த மன்னர் என்ன பண்ணுறாரு, ரொம்ப கோபத்தில் அந்த இடத்த பார்க்குறாரு. அங்கே ஒரு அதிசயமாக ஒரு தங்க நிறத்தில் ஒரு உடும்பு பார்க்குறாரு. அந்த உடும்பை பிடிக்கிறதுக்காக எல்லாரையும் வந்து அனுப்புகிறாரு. அந்த உடும்பு நேராக போய் ஒரு எறும்பு புத்துல போய் பூந்துச்சு. அந்த பூ பூந்த எறும்பு புத்தை நசுக்கும் போது அந்த புத்துல இருந்து ரத்தம் வந்து அதிகமாக வெளியே வர உடனே ரொம்ப அதிகமாக வெளியே வந்திருக்கு. அப்போ அதை கேட்ட டைமில் ஒரு அசுரி சத்தம் கேட்டுச்சு. நானே இந்த சிறுவனாகவும் இந்த உடும்பாகவும் வந்தேன், எனக்கு ஒரு சிவாலயம் இங்கே கட்டு அப்படின்ட்டு ஒரு அசுரீரி வாக்கு அங்கே கேட்டிருக்கு. அதுக்கப்புறம் தான் ராஜராஜ சோழன் வந்து அங்கே கோவில் கட்டினாருன்றது வரலாறு. இந்த வரலாறு இந்த விஷயம் எல்லாமே அங்கே இருக்கிற சுவர்களில் பொறிக்கப்பட்டிருக்க முழு வரலாறையுமே நீங்கள் போனீங்கன்னா நேராக அங்கே பார்க்கலாம். இருக்கிற சிற்பங்கள் அனைத்துமே வந்து கலைநயம் மிக்க சிற்பங்களாக இருக்குங்க. எல்லாம் அவ்வளோ உயிரோட்டமாகவும் அவ்வளோ தத்ரூபமாகவும் வந்து சிலையை வடிவமைச்சிருக்காங்க. அதில் இப்போ நம்ம அங்கே ஒரு முருகருடைய விக்கிரகம் இருக்குது, அதை பார்ப்போம். இந்த முருகப்பெருமான் எப்பயும் போல் மயில் வாகனனா இல்லாமல் ஐராவதம் அப்படின்னு வெள்ளை யானை மேலே அமர்ந்துட்டு இருக்க மாதிரியான ஒரு விக்கிரகம் இருக்குங்க. இது ரொம்பவே வந்து சிறப்பான விஷயம். சிவன் சந்நிதிக்கு வெளியே வந்தீங்கன்னா மேற்கூரையில் பல்லி உருவம் ஒன்று இருக்கும். அதை பக்தர்கள் தங்களுடைய கடந்த ஜென்ம கர்மாவிலேருந்து விடுபடலாம் அந்த பல்லி உருவத்தை பார்த்தா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கூரைக்கு கீழே நம்ம வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து சாமியை வேண்ட சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா தன்னுடைய கர்ம வினைகள் அனைத்தும் தீரும் அப்படின்றது ஐதீகமாக சொல்கிறாங்க. தொடர்ந்து நம்ம அந்த ஆலயத்தை வலம் வரும்பொழுது நாயன்மார்களுடைய உருவ சிலைகளும் இருக்குது. அதுக்கப்புறம் ந தட்சிணாமூர்த்தியுடைய சில உருவமும் இருக்காங்க. அடுத்தது அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா துர்கை அம்மன் இருப்பாங்க. அவங்களுக்கு பக்கத்தில் சண்டிகேஸ்வரர், அப்புறம் ஒரு கிணறு இருக்குங்க. அந்த கிணறு ரொம்ப ஸ்பெஷலாக சொல்கிறாங்க. ஏன்னா அந்த அக்னி தீர்த்தத்தில் இப்போ உள்ளே இறங்கிறதுக்கு யாரையும் அலோவ் பண்ணுறதில்ல. நிறையா வந்து மீன்கள் பாசெல்லாம் படைஞ்சிருக்கிறதால இந்த கிணத்துல இருந்து தண்ணியை எடுத்து நம்ம தலையில் தெளிச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது எந்த ப்ர உடம்புல எந்த பாகத்தில் பிரச்சனை இருக்கோ, இப்போ எனக்கு தலைவலின்றதுக்காக நான் வந்திருக்கேன்னு சொன்னேன். இப்போ தலைவலின் போது நான் அதை வந்து அந்த தண்ணியை எடுத்து தலையில் தெளிச்சுட்டு தலையில் நெத்தியில் தடவை சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நானும் செஞ்சேங்க. இடுப்பு வலி இருக்கிறவங்க இடுப்பில் தெளிச்சுக்கிறாங்க. அதே மாதிரி கை கால் வலி இருக்கிறவங்க அந்தந்த பகுதியில் என்னென்ன பிரச்சனை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அந்த கிணத்துல இருக்க தண்ணியை எடுத்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக உடல் நோயிலிருந்து பிணி நீக்கும் தீர்த்தமாக இந்த கிணத்துல இருக்கக்கூடிய தீர்த்தம் இருக்கும். அடுத்ததாக நம்ம நவகிரகத்தையும் தரிசிச்சுட்டு இங்கே இருக்கிற பைரவரையும் தரிசிக்க வந்திருக்கோங்க. இங்கே இருக்கிற பைரவருக்கு அர்த்தநாதீஸ்வர பைரவர் அப்படின்ற பேர் இருக்குங்க. இந்த கோயில் அர்த்தநாதீஸ்வரர் வடிவில் இந்த பைரவர் காட்சி அளிக்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. இந்த சிறப்பான தோரணையில் பைரவரை நம்ம வணங்கக்கூடிய ஒரே சந்நிதி இதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது தாயார் திரிபுர நாயகியும் பார்த்துட்டு இங்கேருந்து கிளம்புவோங்க.
இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் நீங்கள் அனைவரும் நீடூடி வாழணும்னு இந்த இறைவனிடமும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.